ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற பரம்பொருளை வணங்குற போது, இப்போ இந்த குலதெய்வம்னு சொல்கிறோம். எந்த ஒன்றே தெய்வன் ஒருவனே தேவன் சொல்கிறோமோ, பரம்பொருளை சொல்லியிருக்கிறோமோ, அந்த பரம்பொருளை நம்ம குலம் உற்பத்தி ஆச்சு இல்லைங்க. நம்ம இங்கே இருக்கிற அத்தனை பேர் இருக்கிறோம், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலம் இருக்குது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளர்களில் கவுண்டரில் வரக்கூடிய கண்ணந்த குலத்தை சேர்ந்தவன் நான். ஆனால் நான் என்னை அப்படி ஈடுபடுத்திக்கல. இப்போ இங்கே யாருமே என்னோட சொந்த பந்தம் கண்ணந்த குலம் வரல, ஆண்ட குலம் மாமன் மச்சின்னு யாரும் வரல. ஏன்னா இந்த பாடத்தோட்டம்னா நண்பர்களும் உறவினர்களும் வெகு தூரத்துக்கு போயிடுவாங்க. வேறு அங்கே நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. பக்கத்தோட்டத்து மாப்பிள்ளை தூரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்து, இவனுக்கு இதே பொழப்பு தான், மாதம் மாதம் கூட்டிட்டு எடுத்து சமையல் பண்ணி சாப்பிட்டு போயிடுவானுங்க. அங்கே உட்காந்து தான் பேசுவாங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நல்ல பாதையில் திரும்புகிற போது உறவுகளும் எல்லாமே வீட்டுக்குள்ளேயே எல்லாம் விலகிடுவாங்க. அவ்வளோ பெரிய அற்புதமான பாடம் இருக்கு. இது ஒரு முதல் சூழ்நிலை. அப்படி இருக்கிற போது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலம் இருக்குது, குலமும் கோத்திரம் இருக்குது. நம்ம குலம் தோன்றின காலம் எங்கேயாவது 4-5 தலைமுறைக்கு முன்னால் எங்கேயோ ஒரு பக்கம். இப்போ ராஜபாளையத்தில் ராஜுக்கள் இருக்காங்க. இந்த ராஜுக்கள் வந்து தெலுங்கு தேசத்துலேருந்து ஏதோ அங்கே சிற்றரசுகளாக வாழ்ந்த காலத்தில் முஸ்லீம்கள்லாம் படையெடுக்கு வந்து அழிச்சிருவாங்கன்னு சொல்லி பயந்து ஒடியாந்து இங்கே ஒரு பாதுகாப்பான இடத்துல ராஜபாளையத்தில் இருக்கிறனால ராஜுக்கள் இருக்கிறனால ராஜபாளையம். பயந்து ஒடியாந்துன்னு சொன்னதுனால இவர் கோவப்படுவார். நீ இப்போ மீட்டிங் முடிஞ்சு நாங்கள் என்ன பயந்தா ஒடியாந்துன்னு கேட்டாலும் கேட்பேன். நம்ம சரித்திரத்தை போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அப்போது இப்போ இவங்க அங்கே ஆந்திராவில் இருந்த காலத்தில், அதுக்கு முந்தைய காலத்துல குலம் ராஜுக்கள்ங்கிற குலம். இப்போ நம்ம இங்கே கொங்கு வேளாளர்னு பார்த்தீங்கன்னா 64 குலம் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். இப்போ இங்கே இருக்கிற எல்லாரும் ஜாதின்னு ஜாதின்னு எடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலம் இருக்குது. அந்த குலம் தொடங்கின காலத்தில், அப்போது அந்த குலத்தில் ஒரு 4 பேர் இருந்திருப்பாங்க. அது தொடங்கின காலத்தில் அந்த 4 பேரில் ஒருத்தர் தலைவர். என்ன, இறைவன் இந்த சமுதாயத்தை படைக்கிற போதே நம்ம சத்தியத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இறைவன் இந்த சமுதாயங்களை நம்ம மனிதர்களை படைக்கிற போதே சமுதாயம் சமுதாயமாக தான் படைக்கிறார். நான் ரொம்ப நீங்கள் கவனமாக கிரகிக்கணும் பாடத்தை வந்து ரொம்ப கவனமாக. பல்வேறு சந்தேகங்களை நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிறது மூலமாக பல்வேறு சந்தேகங்கள் ஓடி போயிடும், உங்கள் உள்ளம் தெளிவு பெறும். அப்போ சத்தியத்தினுடைய நிலைப்பாடு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகத்தில் கேட்காதவங்களுக்கு இது என்ன ரம்பம் போடுற மாதிரி இருக்கிறதுன்னு தெரியும். அப்போது ஒவ்வொரு குலமும், நம்மளுடைய ஒவ்வொரு குலமும் ஒரு 4-5 பரம்பரைக்கு முன்னால் எல்லாம் 4 பேர் 5 பேர் இருந்தாங்க. அதுக்கு ஒரு குலம்னு பேர் வச்சுட்டாங்க. ஒருத்தர் பிறந்திருக்காங்க, 4 குழந்தைக்கு 5 குழந்தைக்கு. இன்னைக்கு கூட யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க, எங்கள் அப்பா கூட 16 பேர் பிறந்தாங்க, எங்கள் அம்மா கூட 8 பேர் பிறந்தாங்க. பாருங்க, அப்பா கூட வந்து 16 பேர், அம்மா கூட 8 பேர். இப்போ இங்கே வந்திருக்கிறது ஒருத்தருக்கு அந்த மாதிரி, யாருன்னு நான் சொல்லல.
ஒருத்தருக்கே அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில். அப்போது 4 ஜென்மத்துக்கு முன்னால் பரம்பரையில் பார்த்தீங்கன்னா நிறைய மனைவிகள் நிறையா இருப்பாங்க, குழந்தைகள் நிறையா இருக்குது, அப்படி நிறைய 32 பேர் அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. ஒரே குடும்பத்துக்கு அது ஒரு குலம். ஏன்னா அதை அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு குலம்னு வச்சுட்டாங்க. நீங்கள் ரொம்ப கவனமாக நிதானமாக சிந்திச்சுட்டே வாங்க போதும். அப்போ ஒரு குலம்னு படைச்சிட்டாங்க. ஒருத்தருக்கு வந்து 3 மனைவி இருந்தாங்க. யார் கருணாநிதியான்னு கேட்டுறாங்க, நம்ம அரசியல் பேசக்கூடாது. 3 மனைவி இருந்தாங்க, ஒரு மனைவிக்கு 6 குழந்தைங்க, அப்போ 18 பேர் ஆயிடுச்சு. அப்போ ஒரு குடும்பத் தலைவர் 3 மனைவியர் 18 குழந்தைங்க, இதுக்கு ஒரு குலம்னு பேர் வச்சுட்டாங்க. இது இந்த குலத்தை சேர்ந்தவங்க. நீங்கள் அந்த 18 பேர் யார் எங்கே வந்தாலும் இது இந்த குலத்தை சேர்ந்தவங்கன்னு ஈஸியாக இருக்கும் கண்டுக்கிறது, பார்க்கறதுக்கும் பேர் வச்சுட்டாங்க. இப்போ அந்த குலம் விரிவடைஞ்சு 18 பேர் இருந்தவங்க 180,000 1800 1,08,050,000 பேர் ஆயிடுச்சு, பெருசாகிடுது குலம். இப்போ அந்த ஒரு குடும்பமாக இருந்தபோது யார் வழி நடத்துனாங்களோ, சத்தியத்தை வேதத்தை படித்து யோகத்தை படித்து இறைவனை உணர்ந்து யார் வழி நடத்துனாங்களோ அந்த குலத்துக்கு அவங்க குலதெய்வம் ஆயிட்டாங்க, அந்த குருமார் ஆயிட்டாங்க. அந்த குருமார் வந்து தான் உணர்ந்த பரம்பொருள் ரகசியத்தை ஒரு உருவத்தில் வடித்து அதுக்கு ஒரு நாமத்தையும் பேரையும் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு குலமும் பரம்பொருளை தான் உணர்ந்த நிலையில, பார்த்த காட்சி கொடுத்த நிலையில இறைவன் எந்த காட்சியா வேணாலும் வருவார். யார் உள்ளத்துல என்ன எண்ணம் கொள்றோமோ அந்த காட்சியா. நீங்க உள்ளத்துல இறைவனை தெளிவாக புரிஞ்சிட்டீங்கன்னா, இறைவன் இருப்பு நிலையை தெளிவாக புரிஞ்சிட்டீங்கன்னா அந்த இருப்பு நிலையில் இருக்கிற இறைவனே உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க முருகனா நினைச்சு தெளிவாக நம்பிக்கை முழுமையாக கொண்டீங்கன்னா அந்த முருகனா வந்து உதவி செய்வார். வர்றது பரம்பொருள் தான், ஆனால் வர்றது முருகர் வடிவில் வரும். நீங்கள் வளர்த்திட்டு இருக்கிற ஆட்டை வந்து முழுமையாக கடவுள் மாதிரி நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து காலத்தில் ஆடே வந்து உங்களுக்கு உதவி செய்யும். கடவுள் ஆடு மாதிரி வந்து விளையும். முந்தைய புராணங்கள் எல்லாம் பார்ப்போம், ஏதாவது ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பார், அந்த கஷ்டத்தில் இருக்கிறவருக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தர் வந்துட்டு இருப்பார், அவருக்கு தடை ஏற்பட்டுரும். இறைவனே இவர் உருவில் வந்து அவருக்கு உதவி செய்கிற மாதிரி நம்ம புராணங்களில் படிச்சிருக்கிறோம், நேர்லையும் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து இறைவன் பரம்பொருளினுடைய மிகப்பெரிய கருணையினுடைய வெளிப்பாடு. இப்போ அந்த அடிப்படையில் ஒவ்வொருத்தருடைய குலத்துக்கும் குலத்தினுடைய வழிகாட்டுதலாக பக்தியை பெற்று மனசை தெளிவுபடுத்தி பக்திக்கு வழிகாட்டுறதுக்காக ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இறைவன் வந்து தூதர்களை படைக்கிறது இயற்கை. வேதத்தில் சொல்லப்பட்டு ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தூதர் கண்டிப்பாக இருப்பார். நீங்கள் எந்த சமுதாயம், எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த சமுதாயம் இருந்தாலும், எந்த காலமாக இருந்தாலும் சரி, வேட்டையாடுறவங்கெல்லாம் ஒரு சமுதாயமாக இருப்பாங்க. வேட்டையாடுறவங்களுக்குள்ள ஒரு தூதர், அந்த தூதர் என்ன செய்வார்? இறைவன்கிற பரம்பொருளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
அந்த பரம்பொருளை உணர்ந்த நிலையில வழிபடுற கொண்டு வேணும். இங்கே பேசிட்டு இருக்கிறா, இங்கே ஒன்றுமே வழிபடுற ஒன்றும் இல்லை. அது ஏதாவது ஒரு உருவத்தை, சிவலிங்கத்தையோ அல்லது அம்பாலையோ ஏதோ ஒரு உருவத்தை வச்சு அந்த இறைவனை புரிஞ்சுட்டு அந்த இறைவனை வணங்குறதா நினைச்சு அந்த பொருளை, வைக்கப்பட்ட பொருளை வணங்குறது வழக்கம். அதுக்கு ஒரு பேரும் வச்சுருவாங்க. அப்படி பல்வேறு காலங்களில் பல்வேறு குலத்தளவில் அந்த பரம்பொருளை பல்வேறு உருவத்திலையும் நாமத்திலையும் படைக்கப்பட்ட வந்து வழிபடுற விஷயங்கள் தான் இப்போ எல்லாம் பிரிஞ்சு நிறைய இருக்குது. மதுரையில் மீனாட்சி தோன்றுனது ஒரு காலம், காஞ்சியில் காமாட்சி தோன்றுனது ஒரு காலம், காசியில் விசாலாட்சி தோன்றுனது ஒரு காலம். அது அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த சமுதாய குருமார்கள் அமைச்சு வச்சு அந்த பாதையில் வழிகாட்டியிருக்காங்க. இப்போ நீ எல்லாம் பத்தாது உலகத்தில் இருக்க பார்த்தா நம்மளும் இங்கே ஒரு அம்மனை கொண்டு வந்துட்டோம். அவங்க நமக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கனவுல வந்தாங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, நேரடியாக காட்சி கொடுத்தாங்க. இப்போ அவங்கள வச்சிருக்கிறோம், வாசிகாரணியாக வச்சிருக்கிறோம். ஆதிசக்தி. இப்போ உலகத்தில் இருக்கிற ஆதிசக்திங்கிறது ஒரே சக்தி தான். பல்வேறு நாமங்கள்லையும் பல்வேறு ரூபங்கள்லையும் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு காலமாக இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம சக்தியினுடைய உண்மை விளக்கத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். தெரியாமையே கேட்கறதே இல்லை, ஏற்கனவே இருக்கிற குழப்பத்தோடு அப்படியே போயிடும். தெளிஞ்சுக்கணும். தெளிவு, தெளிவறியாத தீரார் பெறும். இப்போ இதுக்கெல்லாம் முருகன், விநாயகன், சிவம்ங்கிறது என்ன, சக்திங்கிறது என்ன, முருகன்கிறது என்ன, விநாயகன்கிறது என்ன, இது ஒரு குடும்பமாக இருக்குது. நம்ம குடும்பம் இருக்கிறதுனால இறைவனுக்கு குடும்பம் வச்சுட்டான்னு கிண்டல் வேற பேசுகிறோம். ஆதி சிவம்ங்கிறது அருவநிலையில் இருக்கிற இறைவனை பற்றி பரம்பொருளை சொல்றது. சக்தி பாதி உருவமாக இருக்கிறதுங்கிறது இந்த பிரபஞ்சம் பூரா உருவத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜியோடு இருக்கிறத சக்தின்னு சொல்றோம். அந்த சக்தியால சிவமும் சக்தியும் சேர்ந்து உருவான உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவர்களுக்கும் பேரு முருகன்னு பேர். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற ஜீவன் தான் முருகன். நம்ம அதை அறிஞ்சுக்கணும். அறியாத நிலையில் என்ன பண்றோம், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஆதிசக்தி சிவனுக்கும் சக்திக்கும் பிறந்த ஜீவசக்தியை முருகன்கிற பெயரால வெளியே போய் வணங்குறோம். நீங்க வெளியே வணங்கினாலும் உள்ள வணங்கினாலும் ஒண்ணுதான்ங்கிறது புரியணும். உள்ள வணங்குறவனை வெளியே வணங்குறவன் கிண்டல் பண்றதோ, வெளியே வணங்குறவனை உள்ள வணங்குறவன் கிண்டல் பண்றதோ, நான் மேன்மையானு நினைக்கிறதோ நமக்கு தேவை. நமக்கு புரிதல் வந்துருச்சுன்னா நம்ம முருகனை வெளியும் வணங்கலாம், உள்ளேயும் வணங்கலாம். நீங்க முருகனை வணங்கி என்ன பண்ணணும்? அம்மா கிட்ட ஆதிசக்தியை வணங்கணும். ஒவ்வொரு ஜீவனையும் வணங்கணும்னு தெரிஞ்சு ஆதிசக்தியும் வணங்கணும், ஆதிசக்தியை கடந்து அருவனையில் இருக்கிற சிவத்தையும் வணங்கணும்னு தெளிவு பிறக்கும். அப்போ ஏன் உருவங்கள்ல ஏன் பெயர்கள்ல ஒரே பரம்பொருளை ஏன் பிரிச்சு வச்சிருக்காங்கிறது இப்படி தெளிவுபடுத்திட்டா மனசு தெளிஞ்சிருக்கும், உங்களுடைய பக்தி சரியான முறையில் பயணிக்கும்.